இன்னைக்கு அநேக சபைகள், குடும்பங்கள் ஏன் இன்றைக்கு தேவனுடைய சமாதானத்தை இழந்திருக்கிறது, குடும்பங்களிலே போராட்டங்கள் இருக்குன்னு சொன்னா, வெளியே இருக்கிற துருபதேசங்கள். சபையிலே கொடுக்கறத சாப்பிட மாட்டான், இங்கே போடுற சாப்பாட்டை என்ன செய்ய மாட்டான், இங்கே சாப்பிட மாட்டான். போகிற வரவன் சொல்கிறதெல்லாம் கேட்டு கிருபையின் உபதேசங்கள், செழிப்பின் உபதேசங்கள், மகிழ்ச்சியின் உபதேசங்கள், லாஃபிங் ஸ்பிரிட், வாமிட் ஸ்பிரிட்னு இருக்கிற பூராத்துக்குள்ளே போய் உட்காந்து கடைசியில் சாக பிழைக்க அவனை என்ன செய்யணும், மறுபடியும் சபை தான் அவனுக்காக என்ன செய்து போராடுகிறது. துருபதேசங்கள், ஆட்களோடு கூட இணைந்து கொள்ளுகிறான். சபையிலே ஒன்றை கற்றுக்கொள்ளுகிறதில்லை, சபை கொடுக்கிறதை சாப்பிடுகிறதில்லை. சொந்த சபையிலே சொந்த ஊழியக்காரன் கொடுக்கிறது உண்டா என்ன இருக்குன்னு சொன்னா அவனுக்கு தெரியும், எதை கொடுத்தா உங்களுக்கு உங்களை திருப்தி ஆக்கும் என்று தெரியும், எது உங்களுக்கு போதுமானது என்று தெரியும். அப்போ அவைகளுக்கு கூடாக கடந்து போன எது மரணமாகிறது. இங்க நமக்கு தெரியும் பாருங்க, இங்க வெளியரங்கமாய் ஒன்று இருக்கிறது. நீதிமொழிகள் 11:19 சொல்லும்போது சொல்லுகிறான், நீதி ஜீவனுக்கு ஏதுவாகிறது போல தீமையை பின்தொடர்கிறவன் மரணத்துக்கு ஏதுவாகிறான். எது தீமன்னே உனக்கு தெரியல. நீங்க அந்த அந்த அதிகாரத்தில் வாசிக்கிற போது 2 ராஜாக்கள் சொல்லுகிறான், அது இன்னதென்று அவர்களுக்கு தெரியாதிருந்தது. தெரியலன்னா சும்மா இருக்கணும். தெரியலன்னா என்ன செய்யணும்? சும்மா இருக்கணும். தெரியலன்னா குறைஞ்சபட்சம் என்ன செய்யணும்? யாருக்கிட்டையாவது வந்து என்ன செய்யணும்? கேட்கணும். நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறான். அங்கே ஒரு வயசானவங்க கூட இருந்திருக்க மாட்டான். அவங்ககிட்ட வந்து கேட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பான்? இதெல்லாம் எங்கடா எடுத்துகிட்டு வந்து போய் குப்பையில் போடணும்னு சொல்லியிருப்பான். ஏன்னா இவன் பாருங்க, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது கேட்கிறது இல்லை, வேதம் கற்றுக் கொடுக்கிறது. நீதிமொழிகள் 13:14 சொல்லுகிறது, ஞானவான்களின் போதகம் ஜீவ ஊற்று, அதனாலே நீ என்ன செய்யலாம்? மரணக்கண்ணிகளுக்கு தப்பலாம். கேட்க மாட்டான், சபை சொல்றதை கேட்க மாட்டான், பெரியோர்களின் ஆலோசனை கேட்க மாட்டான், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்க மாட்டான். எல்லாம் எங்களுக்கு தெரியும், எல்லாம் எங்களுக்கு. ஏன் சாலமோன் விழுந்து, அதனால தான் சாலமோன் நீதிமொழிகள் எழுதுறான், ஏன் விழுந்து போகிறான், அவனுடைய அந்த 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 சந்ததிகள் ஏன் விழுந்து போகிறது, ரெகொபெயாம் ஏன் அவனால் ஒரு பெரிய ஆளுகைக்குள்ளே வர முடியலன்னு சொன்னால், முதியோர்களின் ஆலோசனையை புறம்பே தள்ளிவிட்டு தன்னோடு கூட வளர்ந்த வாலிபர்களின் ஆலோசனையை கேட்கிறான். விளைவு அவனுடைய ராஜ்யம் அழிந்து போகிறது. இங்கே சொல்லப்படுற கவனிங்க, அவனுடைய வழிகள் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு சொன்னா தேவனுக்கு பிரியமான வழியில இல்லை. நீதிமொழிகள் 14:12 சொல்லுகிறது, மனுஷனுக்கு தோன்றுகிற வழிகள் செம்மையாயிருக்கும், ஆனா கடைசி நீ ஓடுற ஓட்டங்கள்லாம் ஓடிட்டே இருக்கலாம், நல்லா இருக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் முடிவு எப்படிப்பட்டதான்? அது எவைகளுக்கூடாக உன்னை நடத்தி கொண்டு போகிறது. இன்றைக்கு அநேக காரியங்கள் பாருங்க. ஏன் ஒரு நீதியுள்ள வாழ்க்கை இல்லைன்னு சொன்னா, அது உன் வாழ்வில இங்கே எது மரணத்தை கொண்டு வருகிறதுன்னு சொன்னா, அவர்கள் தேவனுக்கு பிரியமில்லாததை அல்லது அவர்கள் இச்சித்ததை, அவர்கள் விரும்பினதை, அவர்களுக்கு தெரியாதவைகளை என்ன செய்கிறார்களா, தங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வந்து வைக்கிற போது ஆண்டவருக்கு மகிமை உண்டாகணும். நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நீதிமொழிகள் 10:2 சாலமோன் சொல்றான், அநியாயத்தின் திரவியங்கள் ஒன்றுக்கும் உதவாது. அப்போ ஒரு நீதியுள்ள வாழ்க்கை நீ வாழ்ந்தா ஒரு பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ முடியும். அநியாயமான ஒரு வாழ்க்கை, இச்சையோடு கூட இருக்கிற வாழ்க்கை. நீதிமொழிகள் 11:4 சொல்றான், கோபாக்கினை நாளில் ஐஸ்வர்யம் உதவாது, உதவாது. நியாயத்தீர்ப்பின் நாளில் எது உதவாதா? ரொம்ப காசு வச்சிருக்கிறேன்னா அவன் காசை தூக்கி குப்பையில் போடுன்னு சொல்லுவார். உன் பணம், உன் வெள்ளியும் இரும்பும் என்ன செய்யும், பொண்ணும் துருப்பிடித்து போக, இதெல்லாம் பிரயோஜனப்படாது. ஏன்னா தேவனை சார்ந்து வாழுகிற வாழ்க்கை, தேவனோடு கூட இருக்கிற வாழ்க்கை, தேவ திட்டத்துக்குள்ளாக வாழ்கிற வாழ்க்கை, கொடுக்கிறவைகளிலே திருப்திப்பட்டு வாழ்கிற வாழ்க்கை. பாருங்க, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் தப்பி நடந்த போது மாற்றங்களுக்குள்ளாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவன் அதை அறிந்து கொள்ளுகிறான். இதுல என்ன இருக்கிறது? ஏன்னா கொண்டு போய் கொடுக்குறான் பாருங்க. எல்லாருக்கும் என்ன கொடுக்குறானா? சாப்பிட கொடுக்குறான். சாப்பிடுகிறார்கள். சாப்பிட்டோன்னே என்ன வந்திருக்கும்? இந்த பக்கம் ஒருத்தன் வாந்தி எடுக்கிறான், அந்த பக்கம் ஒருத்தன் டயரியா, ஆட்கள் பரல்றான். பிரச்சனை வந்துட்டது. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஆட்களுக்கு என்ன தெரியும்? பாருங்க, ஏன் இந்த பிரச்சனை வருகிறது? நீ வெளியே இருந்து ஒன்றை உள்ளே அனுமதிக்கிறாய், அது உள்ளே வருகிறது. அது சபையாய் இருக்கட்டும் அல்லது குடும்பமாய் இருக்கட்டும், வெளியே இருந்து உள்ளே வருகிறவைகள் என்ன செய்கிறதா, உன்னுடைய குடும்பத்தை, உன்னுடைய பிள்ளைகளை, உன்னுடைய சமுதாயத்தை சீர்குலைக்கிறவைகளாய் இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, எல்லாம் மாறி போகிறது. எவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஆகாரத்தை கொடுக்குறான். இன்னைக்கு வெளியே வந்திருக்கிற, வெளியே இருந்து வந்த ஃபுட்டு தான் இன்னைக்கு பிள்ளைகளை என்ன செய்கிறது, அப்படியே கவர்ந்து இழுக்கிறது. ரோட்டு பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியே இருக்கிற அந்த ஆகாரங்கள் தான் அப்படியே என்ன செய்கிறதா, அவைகள் தான் எதை கொண்டு வருகிறது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அநேக பலவீனங்கள், வியாதிகள், நோய்கள், இதெல்லாம் எதில் வருது? அப்போ நம்முடைய ஆகாரங்கள் ஆவிக்குரியதாக இருக்கட்டும், ஆவிக்குரியதை கூட நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு ஊழியங்களை செய்தால், ஒரு பிரசங்கம் பண்ணினால், ஒரு வீட்டு கூட்டங்களை நடத்தினால், எதை செய்தாலும் போகிறதுக்கு முன்னால் எப்படி இருக்கணுமா, ரொம்ப கவனமாக. சபையிலே சத்தியத்திலே நீ வளர்கிற சபை சத்தியங்களில் என்ன செய்யணுமா, அதை விட்டுட்டு வெளியே இருந்து யாராவது ஒன்று சொல்லுவான் பாருங்க, அதை கொண்டு போய் என்ன செய்ய வேண்டியது, புதுசாக எதையாவது சொல்கிறேன்னு போய் சொல்ல வேண்டியது. கடைசியில் என்ன வந்துடுன்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற சமாதானமும் போயிடும்.
இருக்கிற மகிழ்ச்சி போயிடும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்மளை எதுக்கு வச்சிருக்கிறான்னு சொன்னா, நீ ஒரு வீட்டுக்குள்ளாக பிரவேசிக்கிற போது அந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாகட்டும்னு சொல்லு. அந்த வீட்டை ஆசீர்வதிக்க தான் கர்த்தர் அனுப்பு. அப்போ நீ போகிற போது உன்னுடைய ஆகாரம் எப்படி இருக்கணும்னு சொன்னா, ஆவிக்குரிய பலனை கொண்டு வரணும், ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரணும், ஒரு பெரிய சமாதானத்தை. அப்போ எச்சரிக்கையோடு கூட நீ ஆயத்தப்படுத்த வேண்டும். இதெல்லாம் சைட்ல இருந்து வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் எதுக்கு அடையாளம்னு சொன்னால், அநேக ஆட்கள் பாருங்க, இந்த பிரசங்கத்திலெல்லாம் நிறைய இல்லஸ்ட்ரேஷன்லாம் சொல்லுவாங்க, கதை சொல்லுவாங்க. கேட்டிருக்கிறீங்களா? நான் சாம்பார் சாப்பிட்டேன், முருங்காய் சாப்பிட்டேன், இப்படியே கதை சொல்லியே வீணாக்கிடுவான். சத்தியத்தையும் அறியுங்கள், சத்தியம் உங்களை என்ன செய்யும்? விடுதலை ஆக்கும்.